அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அழகிய மார்க்கம் இஸ்லாம். இது எங்களுக்கு கடனை அனுமதித்திருக்கின்றது. நாம் கஷ்டப்படும் ஒருவருக்கு கடன் கொடுப்பது எங்களுக்கு பல வகையிலும் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு நாம் ஒருவருக்கு கடன் கொடுத்துவிட்டு அவர் அந்த கடனை திருப்பி செலுத்துவதில் தாமதமானால் அல்லது அவர் திருப்பி செலுத்த முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கின்றார் என்றால் நாம் அந்த மனிதரை கடனை தரும்படி வற்புறுத்தி துன்புறுத்தி அவரிடமிருந்து கடனை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வதை விட அதை தள்ளி போடுவதன் மூலம், அதை பிற்படுத்தி கேட்பதன் மூலம் அல்லாஹ்விடமிருந்து நாம் அதிக அளவான நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகின்றோம். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பல ஹதீஸ்களின் வாயிலாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் மக்களுக்கு கடன் வழங்குபவராக இருந்தார். அவர் தன் ஊழியரிடம் கடன் பெற்று திருப்பி செலுத்த முடியாமல் சிரமப்படுபவர்களிடம் நீர் சென்றால் அவருடைய கடனை தள்ளுபடி செய்து விடுவீராக. இதனால் அல்லாஹ் நம்மை விட்டும் நம் பாவங்களை தள்ளுபடி செய்துவிடக்கூடும் என்று கூறினார். மரணத்துக்கு பின் அவர் அல்லாஹ்வை சந்தித்த போது அவரை விட்டும் அவரின் பாவங்களை அல்லாஹ் தள்ளுபடி செய்துவிட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 2078 மற்றும் முஸ்லீமில் 1562 ஆகிய ஹதீஸ்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே நாம் கடனை யாருக்காவது கொடுத்துவிட்டு அதை அவர்கள் திருப்பி செலுத்த முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் இருந்தால் நாம் அந்த கடனை தள்ளுபடி செய்வதன் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு எவ்வாறான அளப்பரிய நன்மைகளை வழங்குகின்றான் என்பதனை நாம் இந்த ஹதீஸின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகின்றது. அபு மஸ்ஊத் அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களில் ஒருவரிடம் மறுமை நாளில் கேள்வி கணக்கு கேட்கப்படும். அப்போது அவரிடம் நன்மை எதுவும் இருக்காது. ஆனால் அவர் மக்களிடம் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டு வசதியாக வாழ்ந்து வந்தார். அத்தோடு துன்பப்படுவோருக்கு கடனை தள்ளுபடி செய்திட தன் ஊழியர்களுக்கு கட்டளையிட்டு இருந்தார். இதன் காரணமாக மறுமை நாளில் தள்ளுபடி செய்வதில் இவரை விட நானே அதிகம் தகுதி வாய்ந்தவன். ஆகவே மலக்குகளே, அவரின் பாவங்களை தள்ளுபடி செய்யுங்கள் என அல்லாஹ் கூறுவான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 1561வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாம் ஏதாவது வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்போம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் யாருக்காவது கடன்கள் கொடுக்க நேரிடலாம். சிலர் எங்களிடம் வந்து பொருட்களை கடனுக்கு கொள்வனவு செய்பவர்களாக கூட இருக்கலாம்.
இந்த திகதியில் நான் உங்களுக்கு கடனை திருப்பித் தருகின்றேன் என்று கூறி அவர்கள் எங்களிடம் ஏதாவது வியாபார பொருட்களை கொள்வனவு செய்யலாம். சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவர்களால் அந்த திகதியில் அதை தர முடியாமல் போய்விடலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் அவர்களுக்கு அந்த கடனை தள்ளுபடி செய்து கொடுக்கலாம். இது எங்களுடைய பெருந்தன்மையாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு இதற்கு பல வகையான கூலிகளை தருகின்றான். எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் நாளை மறுமையில் தள்ளுபடி செய்கின்றான். இவ்வாறு நாம் யாராவது எங்களிடம் எந்த சந்தர்ப்பத்திலாவது கடன் பெற்றிருந்தால் நாம் அவர்களுக்கு அந்த கடனை திருப்பி செலுத்துவதில் சிரமம் ஏற்படுமாக இருந்தால் அவர்களுக்கு அதை தள்ளுபடி செய்து கொடுப்பதன் மூலம் நாம் அல்லாஹ்விடமிருந்து பலவிதமான நன்மைகளை பெற்றுக்கொள்கின்றோம் என்பதனை இந்த ஹதீஸ்களின் வாயிலாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நிறைய ஹதீஸ்கள் இது சம்பந்தமாக வந்துள்ளன. உதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் தன் அடியார்களில் ஒரு அடியாருக்கு செல்வத்தை வழங்கியிருந்தான். அவரிடம் மறுமையில் உலகில் என்ன அமல் செய்தாய் என்று கேட்பான். அல்லாஹ்விடம் எவரும் எதையும் மறைக்க மாட்டார்கள். அவன், இறைவா, எனக்கு உன் செல்வத்தை வழங்கி இருந்தாய், அதன் மூலம் மக்களிடம் வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். கொடை தர்மம் வழங்குவது என் குணத்தில் இருந்தது. வசதியானவர்களிடம் இலகுவாக நடந்து கொண்டேன். துன்பப்பட்டவனுக்கு கால அவகாசம் அளித்தேன் என்று கூறுவார். அப்போது அல்லாஹ், உன்னை விட நான் கொடையளிப்பவன், ஆகவே மலக்குகளே என் அடியாரின் பாவங்களை தள்ளுபடி செய்யுங்கள் என்று கூறுவான். உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு, அபு மஸ்ஊத் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் இவ்விதமாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நாங்கள் கேட்டோம் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 1560வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சிரமப்படும் கடனாளிக்கு அவகாசம் அளித்தால் அல்லது அவரது கடனை தள்ளுபடி செய்தால் அவருக்கு அல்லாஹ் மறுமை நாளில் தன் அர்ஷுக்கு கீழே நிழல் அளிப்பான். அந்நாளில் அவனது நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் 1306வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே எங்களிடம் யாராவது கடன் பெற்றிருந்தால் நாம் அவர்களுக்கு அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு அவகாசம் கொடுக்கலாம் அல்லது அந்த கடனை தள்ளுபடி செய்துவிடலாம். இதன் மூலம் நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் எங்களுடைய பாவங்களையும் மன்னிக்கின்றான். ஒருவர் கடன் வாங்கினால் அந்த கடனை எவ்வாறு திருப்பி செலுத்த வேண்டும் என்றும் எங்களுடைய மார்க்கம் இது சம்பந்தமான பல விளக்கங்களை தந்துள்ளது. கடன் வாங்கியவரும் கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று உரிய முறையில் கடனை திருப்பி செலுத்தவும் வேண்டும் என்று எங்களுடைய மார்க்கம் வலியுறுத்தி இருக்கின்றது.
எனவே கடனை பெற்றவர் முடியுமான வரை கடனை திருப்பி செலுத்துவதற்குத்தான் முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு முடியாத சந்தர்ப்பங்களில் கடன் கொடுத்தவர் அதை தள்ளுபடி செய்யலாம் அல்லது அவகாசம் கொடுக்கலாம். நாம் செய்யும் இந்த செயல் மூலம் அல்லாஹ்விடமிருந்து நாம் அதிகளவான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய இன்மை மறுமை இரண்டுடைய வாழ்வுக்கும் ஈடேற்றத்தை தரக்கூடியதாக இது அமையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.